மக்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிவதற்காக தான் இந்த பதிவு. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முன்னணி ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்கள் ஒரு ஐந்து என்ன அப்படின்றத நான் வந்து சாட்ஜிபிடி மாதிரி டீப் சி அப்படின்றதுல கேட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்ஐசி நம்பர் ஒன் நிறுவனம் இந்தியாவின் காப்பீட்டுத் துறையில். தாய் நிறுவனம் எதை, தாய் நிறுவனம் தான் ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு இந்திய கவர்மெண்ட்டால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிறுவனம். பங்குதாரருடைய நாடு எங்கே இருக்குன்னா இந்தியா. மக்கள் நிறுவனம் என அழைக்கப்படும் எல்ஐசி இந்திய ஆயுள் காப்பீட்டுத் துறையில் பெரும் பங்கு வகிக்கிறது. ஏன் இதை மக்கள் நிறுவனம் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சாம் ஆண்டில் எல்ஐசி நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு கோடியை வந்து டிவிடெண்ட் செக்காக வந்து இந்திய அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கு. அதாவது எல்ஐசி கிடைத்திருக்கக்கூடிய அந்த லாபத்தில் ஒரு பகுதியை வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்க திட்டத்திற்காக எல்ஐசி வந்து என்ன செய்யுது, டிவிடெண்ட்டாக கொடுத்துருக்கு. நீங்கள் இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்லாம் போடுறீங்க, உங்களுக்கு டிவிடெண்ட் கிடைக்கும், லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பட் ஒரு அரசாங்கத்துக்கு இத்தனாயிரம் கோடி வந்து எல்ஐசி கொடுக்குது, அதுவும் மக்கள் முதலீடு செய்கிற பணத்திலேருந்து கொடுக்குது. அப்போ இந்த பணம் யாருக்கு போகுது? எல்ஐசியில இருந்துன்னா இந்திய அரசாங்கத்துக்கு வருது. இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் பாருங்கள். ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்றைக்கி அதிகமாக மக்கள் விரும்பக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இது இருக்குது. இதுலேயும் பல திட்டங்கள் வருது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. பட் இதோட கூட்டு நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா யூகே. அப்போ நீங்கள் போ இந்த நிறுவனத்தை வாழ வச்சிங்கன்னா எந்த நாடு வளரும் அப்படின்னா யுனைடெட் கிங்டம் தான் வளரும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் லைஃப் இன்சூரன்ஸ் எஸ்பிஐ, எங்கே திரும்பினாலும் எஸ்பிஐ பேங்காக இருக்கா, அங்கே இருக்கக்கூடிய நிறுவனம் லைஃப் இன்சூரன்ஸு எதை சார்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரான்ஸ் பங்கு, ஃப்ரான்ஸ் நாடோடைய பங்கு சார்ந்த நிறுவனமாக இருக்கிறது. அப்போ எஸ்பிஐ ஒரு இந்திய நிறுவனம் அல்ல, இது ஒரு கூட்டு நிறுவனம். எதை சார்ந்துன்னா பிரான்ஸ் நாட்டை சார்ந்து நம்மளுடைய இந்தியாவில் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு முதலீடை அதிகபட்சமாக கொண்டு வந்து எஸ்பிஐயில் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த நிறுவனம் வளரும்? பிரான்ஸ் நிறுவனம் தான் வளரும். அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ ப்ருடென்சியல் லைஃப், இதோட தாய் வீடு என்ன அப்படின்னு பார்த்தா இதுவும் யூகே தான். இதுவும் கூட்டு நிறுவனமாக தான் கொலாபரேஷனில் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ், இதோடைய தாய் நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான். அப்போ இந்த முக்கியமான இந்த அஞ்சு நிறுவனங்கள், அதாவது L I C, H D F C, Max Life Insurance, I C I C I, இப்படி அந்த அஞ்சு நிறுவனங்களில் எந்த நிறுவனம் நம்ம இந்திய மக்களுக்கும் இந்தியாவுக்கும் துணை நிற்குது அப்படின்னா எல்ஐசி மட்டும்தான். அப்போ மக்களாகிய நீங்களும் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றதை கம்பேர் பண்ணுங்கள். நம்ம இதில் ஒரு மூணு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்திய துறையை வாழ வச்சிங்க அப்படின்னா இந்திய மக்கள் வாழ்வாங்க. இந்திய துறையில் முதலீடு செஞ்சீங்கன்னா இந்திய மக்களுக்கான திட்டங்கள் நிறைய செய்யப்படும். அதை தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். ஸோ அதனால் எந்தெந்த நீங்கள் ஒரு ஐசிஐசியில் போட்டால் நல்ல லாபம் கிடைக்கிது, உங்களுக்கு கிடைக்க தான் செய்யும், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் உங்களுடைய முதலீட்டுடைய லாபத்தை எல்லாமே எந்த நாடு எடுத்துகிட்டு போகுது அப்படின்ற பின்புலத்தை யாரும் பார்க்கறதில்ல. இதை நேற்று நடந்த மீட்டிங்கில் எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம நாடு, நம்ம நாட்டு மக்கள், நம்ம நாடு சார்ந்த நிறுவனங்களையும் மக்களையும் வாழ வைப்பதற்கு நீங்கள் நம்மளுடைய மக்கள் நிறுவனமான எல்ஐசியில் முதலீடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக தான் இந்த பதிவு. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் என்னுடைய எண் யூடியூப் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். Double eight two five six double two three one four அப்படின்றது நம்முடைய எல்ஐசி பிளான் திட்டத்தை எடுக்கிறதுக்காகவும், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு seven nine zero four two nine three eight three eight என்ற எண்ணை தொடர்பு கொண்டீங்கன்னா அது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும். இது எல்லாமே இந்திய நிறுவனம் சார்ந்ததை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்தியனாக இருப்போம், இந்திய நிறுவன ப்ராடக்டையே வாங்குங்க, இந்திய இந்தியனை வாழ வையுங்கள். நன்றி, வணக்கம்.